Nilgiri, Kovai, Tiruppur, Theni, Dindigul, Pudukkottai, Thanjai உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில் 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் கூறியிருக்கிறது. அதேபோல 11 மாவட்டங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் 13 மாவட்டங்களில் நாளை பலத்த மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் கூறியிருக்கிறது. 7 மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று முதல் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும், நாளை முதல் அடுத்த 3 நாட்கள் கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சை ஆகிய மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும், அதே போன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாளை தேனி, விருதுநகர், தென்காசி ஆகிய 3 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழைக்கும் வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. 22ஆம் தேதி தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களிலும், 23ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களிலும், 24ஆம் தேதி நீலகிரி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கடந்த 2-3 நாட்களாக தமிழ்நாட்டிற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்த சூழலில் தற்பொழுது ரெட் அலர்ட் என்பது வாபஸ் பெறப்பட்டு இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்கள் மிக கனமழையும் அதற்கு அடுத்த 3 நாட்கள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது சென்னையில் 34 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என்ற ஒரு தகவலையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.